ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனிதனே, இந்த உலகத்தை உற்றுப்பார். நாம் எல்லோரும் எதன் மீது இருக்கின்றோம் என்று உணர்ந்து பார். நாம் நிற்பதும் நடப்பதும் உட்கார்ந்து உண்பதும் ஓடி ஆடி உலவுவதும் உறங்கி கிடப்பதும் அதில் இந்த உடலை துறப்பதும் யார் மீது என்று எண்ணி பாருங்கள். அதை வெறும் மண் என்று சொன்னால் நாம் என்பவர்கள் என்னவென்று சொல்லுங்கள். மண்ணில் தோன்றி அந்த மண்ணை தோண்டி அதில் விளைவதை உண்டு உடுத்தி அந்த மண்ணில் மறையும் நாம் என்பவர்கள் யார்? மண்படாத பாண்டங்களா அல்லது மண்ணாலான பொம்மைகளா? சற்று சிந்தித்து பாருங்கள். எது எதிலிருந்து பிறப்பு என்று விழித்து எழுப்பப்பட்டதோ அது அதிலேயே இறப்பு என்று உறங்குகின்றது உடல் கொண்ட உயிர்களாக. இங்கு பிறப்பும் இறப்பும் மண் மீது நிகழ்கின்றது என்றால் மண்ணுக்கு மனிதனை தெரிந்துள்ளது, மனிதனுக்குத்தான் மண்ணின் மகிமை தெரியவில்லை. மண்ணை வெறும் மண் என்று சொல்லாதே மனிதா, அதை நம்மை சுமக்கும் பெண் என்று சொல். தாயின் கருவறையில் நீ குழந்தையாயிருக்கின்றாய். அவளிடம் இருப்பதையெல்லாம் உணவாக ஊட்டமாக உறிஞ்சி உனது உடலை வளர்க்கின்றாய். அவள் உதிரத்தை பாலாக்கி கொடுக்கின்றாள். அவளுக்குள் ஊறியதை உனக்காக சுரக்கின்றாள். அவளை வெறும் மண் என்று தூற்றாதே, அவளே நீ தங்கும் தூங்கும் மாளிகை. அவளின்றி உனக்கேது வீடு, அவளே உனக்கான வீடு. நீ தோண்டினாலும் சுரண்டினாலும் உனக்கு பொன்னையும் பொருளையும் கொடுப்பவள். அவள் பொறுமையின் அடையாளம். அவளை சீண்டினாலும் சிதைத்தாலும் அவள் சீராக இருக்கின்றாள், பல சிரமங்களை ஏற்கின்றாள் உனக்காக. மனிதா, மண்ணை பார், அவள் உன்னை பார்க்கின்றாள். நீ அவள் மீது குப்பைகளை தூவுகின்றாய், இரசாயன கழிவுகளை தூவுகின்றாய். நீ அவளை துளையிட்டு அவள் தூய்மையை கெடுக்கின்றாய். நீ தூவும் அசுத்தத்தை எல்லாம் தன்னுள் ஏற்றுக்கொண்டு அவள் பொறுமையால் பொறுத்திருக்கின்றாள், மௌனமாய் படுத்திருக்கின்றாள். அவள் வெறும் மண் அல்ல, அவளுக்குள் இருப்பது அணையா நெருப்பு. அதை அணைத்திருக்கின்றாள் மண்ணாக. அந்த அணையா நெருப்பை தன்னில் அணைத்து வைத்திருக்கின்றாள், பொறுமையாக பொறுத்து புதைத்து வைத்திருக்கின்றாள் தனது பெருமையாக. இந்த உலகம் என்பது இருளும் ஒளியும் இணைந்த அமைப்பாகும். அதிலிருந்தே விண்ணுக்குள் நீர் பிறக்கின்றது, மண்ணுக்குள் நெருப்பு இருக்கின்றது. இந்த நீரும் நெருப்பும் காற்றோடு கலந்து காதல் கொண்டு இணைந்து உயிர் உடல் மனம் கொண்ட உயிராக பிறக்கின்றது. அதுவே உலகில் பலவிதமாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது வானென்ற வெட்டவெளி தனது பொறுமையை இழந்து மழையை கொட்டி தீர்த்தால் உலக உயிர்களின் நிலை என்னவாகும்? அல்லது நிலமென்ற மண் பொறுமையை இழந்து எரிமலையாய் வெடித்து சிதறினால் உலக உயிர்களின் நிலை என்னவாகும்? இப்போது சொல்லுங்கள், எத்தகைய குணம் இந்த உலகையும் அதில் உடல் கொண்ட உயிர்களையும் காக்கின்றது என்று. சுற்றும் உலகை சுழலாத நிலைமையை தாங்குகின்றது பொறுமையாக.
உதாரணமாக ஒரு வாகனம் சாலையில் ஓடுகின்றது என்றால் அந்த வாகனத்தோடு சாலையும் சேர்ந்து ஓடினால் அதற்கு ஒரு எல்லை இருக்குமா என்று எண்ணி பாருங்கள். ஒன்று பொறுமையாக தாங்குவதால் தான் மற்றொன்று ஓடி ஆடி இயங்க முடிகின்றது. இதுதான் பொறுமையின் சிறப்பு. இப்போது சொல்லுங்கள், இத்தகைய பொறுமையும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அவசியமானதா அல்லது அவசியமற்றதா? அதற்காகத்தான் திருவள்ளுவர் பொறையுடைமை என்ற அதிகாரத்தில் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்கின்றார். எனவே உலகை பொறுமையை தாங்கியுள்ளது தனது பலமாக என்பதை உணர்ந்திடுங்கள். எதையும் எவராலும் பொறுக்க முடியாத தன்மையால் தான் உலகில் பல குற்றங்களும் கொலைகளும் கொள்ளைகளும் நிகழ்கின்றது. அப்படி குற்றங்கள் நிகழ்வது தடுக்க வேண்டுமென்றால் பொறுமை என்பதும் பொறுத்து கொள்ளும் தன்மை என்பதும் வேண்டும். தன்னை இகழ்ந்து தகாத வார்த்தையால் தூற்றி பேசியவரை பதிலுக்கு தகாத வார்த்தையால் பேசி தான் நிம்மதி அடைய வேண்டும் என்பதை விட பதிலுக்கு யாரையும் இகழாது பலருக்கு நிம்மதி தருவதே சிறப்பு, தாங்கும் நிலத்தைப் போல. அதை விடுத்து பொறுமையை இழந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவதும் வாய் பலத்தையும் அதில் அதிகார பலத்தையும் கொண்டு பிறரை தண்டித்து துன்புறுத்துவதும் பலம் அல்ல. எனவே ஒருவன் தன்னை இகழ்ந்து இழிவாக பேசுகின்றான் என்றால் அதை பொறுத்து கொள்ளுங்கள். காரணம், அதுதான் உனது பலம். அவ்வாறு இல்லாது நீ பொறுமை இழந்து பதிலுக்கு அவரை இகழ்ந்து பேசினால் அதுவே உனது பலவீனம். எனவே மனிதனே, உலகில் நீதியும் நியதியும் எதுவோ அதன்படி நீ பொறுமையாக நிலம் போல இரு, அதுவே உன்னை செழிப்பாக்கும் என்கின்றார் திருவள்ளுவர். அப்படி இல்லாது நீ கடலைப் போல பொங்கி எழுந்தாலும் எரிமலையைப் போல வெடித்து கொதித்தாலும் அது உன்னையும் உலகில் உள்ளதையும் அழித்துவிடும். ஆகவே பொறுமை காத்திடு. அதற்காகத்தான் திருவள்ளுவர் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் என்று சொல்லுகின்றார். காரணம், ஒருவன் தன் பெருமை அழியாமல் இருக்க வேண்டுமானால் பொறுமை காக்க வேண்டும். அந்த பொறுமையே சிறப்பை கொடுக்கும். பொறுத்து நிற்கும் நிலத்தைப் போல பல உயிர்களுக்கு பிழைப்பை கொடுக்கும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.